ஸ்கூல்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்தவொடனே குழந்தைங்க ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கேட்பாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாகவுமே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பீச்சு சைட்லலாம் விற்கிற மசாலா வேர்க்கடலை தான் இன்றைக்கி நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணியிருக்கேன். இது வந்து குழந்தைங்க காலையில் கிளம்பும் போதே நான் வேர்க்கடலையை ஊற வச்சுட்டேன். ஒரு ஆறு மணி நேரம் ஊறினாலும் போதும், ஒரு அஞ்சு மணி நேரம் கூட ஓகே தான். ஒரு கப்பு வேர்க்கடலையை நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு அது கூட வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, அதுக்கப்புறம் துருவின தே கேரட்டு இதெல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு கப்பு வந்து இந்த பொரியை வந்து நல்லா சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் நல்லா தூவி விட்டுக்கிட்டேன். இது வந்து ஒரு கப்பு சுண்டலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாதி அளவு எலுமிச்சம்பழம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாதி அளவு வந்து எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றா கலந்து அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த புளிப்பு சுவையோடு சேர்ந்து காரம் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது டேஸ்ட் வந்து நம்ம பீச்சில் வாங்கி சாப்பிட்ற அதே சுண்டல் மாதிரி இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.